எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் விடாமுயற்சியுடன் செயல்படுங்கள். நிச்சயம் ஒரு நாள் அதற்கான பலன் உங்களுக்கு கிடைத்தே தீரும். நீங்கள் ஒரு காரியத்தை செய்து முடிப்பதற்கு தடையாக அந்த இறைவனே வந்து நின்றாலும் உங்களின் விடாமுயற்சி எல்லா தடைகளையும் தகர்த்து உங்களுக்கான வெற்றியை பெற்றுத்தரும். எப்போதும் தைரியமாக இருங்கள். ஆபத்துகளை கண்டு பயந்துவிட்டு விலகி ஓடாதீர்கள். எப்படிப்பட்ட ஆபத்துகள் வந்தாலும் அவற்றை தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் அனுபவத்திற்கு மாற்று என்று இங்கு எதுவும் இல்லவே இல்லை. உனது கனவுகளை நீ நிஜமாக்கிக் கொள்ள தவறினால் மற்றவர்கள் அவர்களுடைய கனவுகளை நிஜமாக்கிக் கொள்ள உன்னை பயன்படுத்திக் கொள்வார்கள். நீ கொடுக்கும் உழைப்பு என்றும் உனக்கானதாக இருக்கட்டும். இது சரியாக வருமா வராதா என்று ஒரு செயலை செய்ய துவங்குவதற்கு முன் ஓராயிரம் முறை கூட யோசி, அதில் ஒரு தவறும் இல்லை. ஆனால் செயலில் இறங்கிவிட்டால் எதை பற்றியும் யோசிக்காமல் வெற்றி பெறும் வரை நம்பிக்கையோடு போராடு. அறிவு ஒன்றுதான் அச்சத்தை முறிக்கும் அரிய மருந்து. அறிவை வளர்த்து கொண்டால் வாழ்வில் தோன்றும் எல்லா விதமான பயங்களும் அகன்றுவிடும். ஒவ்வொரு நாளும் உங்கள் அறிவை வளர்த்துக் கொள்வதிலும் கொஞ்சம் ஆர்வம் காட்டுங்கள். உங்கள் அறிவு வளர்ச்சி அடையாமல் உங்கள் வாழ்வு வளர்ச்சி அடைவது கொஞ்சமும் சாத்தியமில்லை. எதை எப்போது பேச வேண்டும், எதை எப்போது செய்ய வேண்டும், எதை எப்போது நிறுத்த வேண்டும் என்ற புரிதல் நிறைந்த அறிவை மட்டும் இறைவனிடம் வரமாக கேளுங்கள். இந்த மூன்று புரிதலும் ஒருவருக்கு இருந்துவிட்டால் போதும், அவரின் வாழ்க்கையே மிகவும் சிறப்பானதாக மாறிவிடும். நாம் செய்து முடித்துள்ள செயல்கள் மட்டும்தான் நம் புகழை பரப்பும். நாம் பேசிய பேச்சுக்களும் நாம் போட்டு வைத்த திட்டங்களும் அல்ல. சொல்லுக்கு முன் செயலே முக்கியம் என்பதை நினைவில் வையுங்கள். செய்த தவறுகளை தயங்காமல் ஒப்புக்கொள்ள பழகுங்கள். அப்போதுதான் தன்னம்பிக்கை தானாகவே மலரும். தவறுகளை மறைத்தே பழகிக் கொண்டால் சரியானவைகளை நாம் தெரிந்து கொள்ளாமலே நமது வாழ்வை வீணடித்து விடுவோம். இங்கு நிரந்தரம் என்று எதுவும் இல்லை. உனக்குள் இருக்கும் பிரச்சனைகளும் தான். உன்னால் மாற்ற முடியாதது என்று எதுவும் இல்லை. முயன்றால் எல்லாம் உன்னால் முடியக்கூடியதுதான். நீங்கள் வாழ்வில் வெற்றி பெற வேண்டும் என்றால் மனம் போன போக்கில் நீங்கள் போகாதீர்கள். உங்கள் மனதை நீங்கள் வழி நடத்துங்கள். மனதை உங்கள் கட்டுக்குள் கொண்டு வந்து விட்டாலே நீங்கள் வாழ்க்கையில் உறுதியாக மிகப்பெரிய வெற்றிகளை அடைவீர்கள். உன் மீது மற்றவர்கள் வைக்கும் நம்பிக்கையை விட உன் மீது நீ வைக்கும் நம்பிக்கை மிக பெரியதாக இருக்கட்டும். உன் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால்தான் உன்னால் அடுத்தது என்ன செய்ய முடியும் என்று நீ யோசிக்கவே முடியும். இலக்குகளை அடைவதற்கு தெளிவான திட்டங்களை விட அசைக்க முடியாத திடமான நம்பிக்கை நிறைந்த செயல்களே முக்கியம். உன்னிடம் எதுவுமே இல்லை என்று சொல்லாதே. உன்னால் எதுவும் முடியாது என்று நினைக்காதே. உனக்குள் அனைத்து ஆற்றல்களும் புதைந்திருக்கிறது. நீ நினைத்த எதையும் சாதிப்பதற்கு தேவையான வரம்பில்லாத வலிமை உனக்குள்ளே குடிகொண்டிருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொண்டால் உன்னால் அடைய முடியாத இலக்கு என்று இந்த உலகில் எதுவும் இருக்க முடியாது. உன் இலக்குகளை அடைவதற்கு காலதாமதமானால் அதற்காக கவலை கொள்ளாதே. எதற்காகவும் சோர்ந்து விடாமல் உன் இலக்கை நோக்கி நீ நகர்ந்து கொண்டே இரு. வெற்றி உறுதியாக ஒரு நாள் உனக்கு கைகூடும்.
வலிமையே மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையையும் நிரந்தரமான பலத்தையும் என்றும் நிலையான புகழையும் பெற்றுத்தரும். பலவீனமோ துன்பத்தையும் துயரத்தையும் மட்டுமே உங்களிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுக்கு எது தேவை என்பதை நீங்களே முடிவு செய்து கொள்ளுங்கள். வலிமையோடு வாழ பழகிக் கொண்டால் எல்லா வளங்களையும் பெற்றுக் கொள்வீர்கள். பலவீனத்தோடு வாழ்ந்து கொண்டிருந்தால் துயரத்தில் மட்டுமே உங்களின் வாழ்க்கை கரைந்துவிடும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்குள் எந்த பலவீனங்களும் புகுந்து விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். ஒருவேளை ஏற்கனவே உங்களுக்குள் பலவீனங்கள் இருந்தால் அதை முழுமையாக வெளியேற்றி வலிமையால் உங்களை நிரப்பிக் கொள்ளுங்கள். வட்டம் போட்டு வாழ்வதில் தவறில்லை. ஆனால் அந்த வட்டம் மட்டுமே வாழ்க்கை என்று நினைப்பதுதான் மிகப்பெரிய தவறு. இந்த உலகம் மிகவும் பெரியது என்பதையும் இந்த உலகில் நீங்கள் அடைந்து கொள்ள நிறையவே இருக்கிறது என்பதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையை வாழும் போதே ரசித்து வாழுங்கள். ஏனென்றால் எப்போது எதை இழப்போம் என்பது நமக்கே தெரியாது. யாருக்காகவும் எதற்காகவும் காத்திருக்காதீர்கள். நீங்கள் காத்திருப்பதால் உங்கள் ஆயுள் ஒன்றும் அதிகரிக்கப் போவதில்லை. உங்களுடைய ஒவ்வொரு நொடி நேரமும் வீணாகத்தான் கழிந்து போகும். எந்த சூழலிலும் சுயமரியாதையோடு இருங்கள். என்னை விட யாரும் உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வதல்ல சுயமரியாதை. நான் யாரையும் விட தாழ்ந்தவன் இல்லை என்று வாழ்ந்து காட்டுவதுதான் சுயமரியாதை. நம்மில் நாமே எழுந்து நிற்பதே உண்மையான சுயமரியாதை. கடலில் கல் எறிவதால் கடலுக்கு வலிப்பதில்லை, மாறாக கல்தான் காணாமல் போகும். அதுபோல உங்கள் வாழ்வில் விமர்சனங்கள் வந்தால் நீங்கள் கடலாக இருங்கள், வலிகள் அனைத்தும் காணாமல் போய்விடும். வாழ்வில் மகிழ்ச்சியின் அளவை அதிகப்படுத்த வேண்டுமானால் உங்களின் ஆசைகளின் அளவை குறைத்துக் கொண்டுதான் ஆக வேண்டும். ஆசைகளையும் பெருக்கிக் கொண்டு மகிழ்ச்சியாகவும் வாழ்வது என்பது இயலாத காரியம். இப்போதுதான் இன்பம் வந்தது என்று நேற்று வரை சந்தோஷத்தில் இருந்தவர்களுக்கு இன்று துன்பங்கள் தொடர ஆரம்பித்து விடுகிறது. எது வந்தாலும் பரவாயில்லை என்ற மனநிலையுடன் நாளைய பொழுதுக்காக காத்திருங்கள். எப்படியும் காலம் சொல்லும் பதிலைத்தான் நாம் கட்டாயமாக ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். வாழ்வில் நிரந்தரமான இன்பமும் இல்லை, நிரந்தரமான துன்பமும் இல்லை. எதுவுமே சில காலம்தான். மகிழ்ச்சியான மனதுடனும் சிரித்த முகத்துடனும் வாழ்க்கையை வாழ்ந்து ரசித்து கடந்து செல்ல பழகுங்கள். எது வந்தாலும் போராடி உயர்ந்துவிடும் வித்தையை மட்டும் உன் மனதிற்கு கற்றுக் கொடுத்துவிடு. அது தரும் உத்வேகம் உன்னை கொண்டு செல்லும் வாழ்க்கையின் வெகு உயரம். நீ நினைத்த இலக்கை அடையும் வரை உன் எண்ணங்கள் என்ன என்பதை ஒருபோதும் இவ்வுலகிற்கு தெரியப்படுத்தாதே. ஏனென்றால் இங்கு உன்னை வாழ்த்த நினைப்பவர்களை விட வீழ்த்த நினைப்பவர்களே அதிகம். அதனால் நீ நினைத்ததை அடையும் வரை அதற்காக நீ எடுக்கும் ஒவ்வொரு நகர்வுகளையும் ரகசியமாக வைத்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம். உங்களை சுற்றி இருப்பவர்கள் உங்களை பெருமையாக பேச வேண்டும், பெருமையாக நினைக்க வேண்டும் என்று எந்த செயல்களையும் செய்யாதீர்கள். அப்படி நீங்கள் செய்யும் எந்த செயல்களிலும் வெற்றி அடைவது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. அப்படியே நீங்கள் அதில் வெற்றி அடைந்தாலும் அந்த வெற்றி உங்களிடம் நீண்ட நேரம் நிலைத்திருக்காது. வெறும் பெருமைக்காக எதையும் செய்யாமல் உங்கள் மன திருப்திக்காகவும் மன நிறைவிற்காகவும் உங்களுக்கு பிடித்த செயல்களை செய்யுங்கள். அதுதான் வாழ்வில் உங்களுக்கு நிலையான உயர்வை தரும்.
நீங்கள் இந்த உலகில் காரணமில்லாமல் வந்து பிறந்துவிடவில்லை. மிக பெரிய காரியங்களை செய்வதற்காகவும் மகத்தான பணிகளை செய்வதற்காகவும் தான் கடவுள் உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார் என்பதை நம்புங்கள். அவற்றை நீங்கள் சிறப்பாகவும் உறுதியாகவும் செய்து முடிக்க வேண்டும் என்று செயல்படுங்கள். ஒரு முறை ஒரு எண்ணத்தை நம் மனதில் நினைக்கும் போது அது சாதாரணமான எண்ணம்தான். அதையே அடிக்கடி நினைக்கும் போது நமக்குள் அது தொடர்பான அதிகமான உணர்வுகள் ஏற்படுகின்றன. அதையே ஆழ்ந்து நினைக்கும் போது அதை அடைவதற்கு தேவையான அதிக ஆற்றலும் சக்தியும் நமக்குள் உருவாகின்றன. அதை நோக்கி நீங்கள் உங்கள் உழைப்பை கொஞ்சம் கொடுக்க ஆரம்பித்தாலே அவை அனைத்தும் ஒவ்வொன்றாக நிஜத்தில் நடக்க ஆரம்பித்து விடுகிறது. இதுதான் நமது ஆழ்மன சக்தியின் அற்புதம். அதை சரியாக பயன்படுத்திக் கொண்டு உங்கள் வாழ்வை வெற்றி கொள்ளுங்கள். நீங்கள் இந்த உலகின் மிக வலிமையான மனிதரை சந்திக்க விரும்பினால் உங்கள் வீட்டு கண்ணாடி முன் நின்று பாருங்கள். ஆம், உங்களை விட வலிமையானவர் இந்த உலகில் வேறு யாரும் இல்லை. இதை நீங்கள் உறுதியாக நம்புங்கள். இதுவரை நீங்கள் எவ்வளவோ காயங்களையும் வலிகளையும் சுமந்து வந்திருக்கிறீர்கள். இதற்கு மேலும் உங்களை பெரியதாக காயப்படுத்தி பார்க்க இங்கு எதுவும் இல்லை. எதற்காகவும் உங்களை நீங்களே தாழ்வாக நினைப்பதை இன்றோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களால் முடியாதது என்று இந்த உலகில் ஒன்றுமே இல்லை. இறைவனுக்கு நன்றி சொல்ல காரணங்கள் தேவையில்லை. ஒருவேளை உங்களுக்கு காரணம் தேவைப்பட்டால் இன்றைய புதிய நாளுக்கு முதலில் நன்றி சொல்லுங்கள். உங்களால் இன்றைய நாளை பார்க்க முடிகிறது. உங்களால் நன்றாக சுவாசிக்க முடிகிறது. நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்கள். அதற்காக நன்றி சொல்லுங்கள். ஒவ்வொரு நாளையும் துவங்கும் போது இறைவனுக்கு நன்றி சொல்லி துவங்குங்கள். அந்த நாள் நீங்கள் எதிர்பார்த்ததை விடவும் மிகவும் சிறப்பாக அமையும். இன்றைய நாள் இந்த நொடியைப் போல ஒரு நல்ல நேரம் வேறு எதுவும் உங்களுக்கு கிடைக்கப் போவதில்லை. நீங்கள் செய்ய இருப்பது எதுவாக இருந்தாலும் அதை இன்றே இப்போதே செய்யத் தொடங்குங்கள். வாழ்வில் நமக்கு தோன்றும் எல்லா யோசனைகளும் முழு வடிவம் பெற்று வருவதில்லை. அந்த யோசனைகளை செயல்படுத்த நாம் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு நகர்விலும் தான் அவை முழுமை பெறுகின்றன. நாம் முதல் அடியை எடுத்து வைக்காமலேயே நூறாவது அடியை பற்றி கவலைப்பட்டுக் கொண்டு ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். நாம் முதல் அடியை எடுத்து வைத்தால் இரண்டாவது அடிக்கான வழி கிடைக்கும். அடுத்த அடியை எடுத்து வைத்தால்தான் அடுத்தடுத்த நகர்வுகளுக்கான வழிகள் கிடைக்கும். நாம் எப்படி நகர்கிறோம் என்பதை பொறுத்துதான் நமது வாழ்க்கை நம்மை நகர்த்தி கொண்டு செல்லும். நாளைய வாழ்க்கை உனக்கு கஷ்டம் இல்லாமல் நகர வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அதற்காக நீ இந்த நொடியிலிருந்தே கஷ்டப்பட ஆரம்பிக்க வேண்டும். வெற்றி அடைவதற்கு முயற்சிகள் தான் அவசியம். சில சமயங்களில் நீங்கள் எடுக்கும் முடிவுகளை விட நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் தான் உங்களை வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்லும். வாழ்க்கையில் எங்கேயாவது வழுக்கி விழுந்து விட்டால் அழுது கொண்டு அங்கேயே நின்று விடாதீர்கள். விழுவதெல்லாம் எழுவதற்குத்தானே தவிர அழுவதற்காக அல்ல. எந்த சூழலிலும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதீர்கள். நீங்கள் சுமக்கின்ற நம்பிக்கைதான் நீங்கள் கீழே விழும்போது உங்களை சுமக்கும்.
மாற்றம் என்பது ஆரம்பத்தில் கடினமாக தெரியும், நடைமுறையில் மிகவும் குழப்பமானதாகவும் இருக்கும். இறுதியில் அதுவே மிகச் சிறந்ததாக அமையும். மாற்றம் என்ற சொல்லை தவிர இந்த உலகில் அனைத்துமே மாறக்கூடியதுதான். மாற்றம் வருகிறது என்றால் வாழ்வில் முன்னேற்றம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு தொடர்ந்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். நாம் அணிந்து கொள்ளும் கண்ணாடி எந்த நிறத்தில் இருக்கின்றதோ நாம் பார்க்கும் உலகம் முழுவதும் அந்த நிறத்தில்தான் நமக்கு காட்சி அளிக்கும். அதை போலவே நாம் மகிழ்ச்சியாக இருந்து அதே பார்வையோடு அனைத்தையும் உணர ஆரம்பித்தால் எதிர்மறை என்பதை நாம் உணரவோ அங்கீகாரம் செய்யவோ நம்மால் இயலாது. மேலும் நம்மால் எல்லாவற்றிலும் மகிழ்ச்சியாகவும் வெற்றியாளராகவும் இருக்க முடியும். எல்லா சூழ்நிலைகளிலும் இறைவன் நம்மை கைவிட மாட்டார் என்று நம்புவதற்கு கூட ஒரு அசைக்க முடியாத மன தைரியம் வேண்டும். அந்த தைரியம் இருப்பவர்கள் வாழ்வில் எந்த சூழலிலும் எதற்காகவும் சோர்ந்து போவதே இல்லை. சிகரத்தை அடைவதற்கு என்ன செய்யலாம் என்று சிந்திப்பது தவறில்லை. ஆனால் சிந்தனை மட்டுமே செய்து கொண்டு செயல்படாமல் இருப்பது மிகப்பெரிய தவறு. சிந்தித்துக் கொண்டே இருப்பதால் மட்டும் சிறந்து விளங்கிவிட முடியாது. சிந்தனையை செயல்படுத்தினால் மட்டுமே சிறப்படைய முடியும். உங்களை நீங்கள் மாற்றாமல் உங்கள் வாழ்வில் எந்த மாற்றமும் நிகழாது. முதலில் தன்னை மாற்றிக்கொள்ள தயாராக இருப்பவன்தான் உலகத்தையே மாற்றி அமைக்க தகுதியுடையவன். வாழ்க்கை தினந்தோறும் நமக்கு கொடுக்கும் மாபெரும் முதலீடு நேரம் மட்டும்தான். அதை சரியாக பயன்படுத்துவதும் பயன்படுத்தாமல் வீணடிப்பதும் அவரவர் கைகளில்தான் உள்ளது. சவால்களை எதிர்கொள்ளும் போதெல்லாம் நமக்கு துணையாக யாரும் இல்லையே என்று ஒருபோதும் வருந்தாதீர்கள். உங்களுக்கு உங்களை விட சிறப்பான துணை இந்த உலகத்தில் வேறு யாரும் இல்லை. எப்போதும் நம்பிக்கையுடன் முன்னேறி செல்லுங்கள். உங்கள் நோக்கம் சரியானதாக இருந்தால் இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு துணையாக வந்து நிற்கும். மற்றவர்களோடு ஒருபோதும் நம்பிக்கையற்ற வார்த்தைகளை பேசாதீர்கள். உன்னால் முடியாது, இது உனக்கு சரியாக வராது, நீ இதற்கு தகுதி இல்லை என்று நீங்கள் சொல்லும் ஒவ்வொரு எதிர்மறை வார்த்தைகளும் அவர்களுக்கு மட்டுமல்ல, உங்களுக்குள்ளும் எதிர்மறை விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும். மற்றவர்களோடு எப்போதும் நம்பிக்கையோடும் நேர்மறையாகவும் பேச பழகுங்கள். உயிருக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதன் இன்னொருவருக்கு கொடுக்கும் ஒப்பற்ற பரிசு நம்பிக்கை நிறைந்த வார்த்தைகள்தான். எந்த காரணங்களும் இல்லாமல் உங்கள் வாழ்வில் எதுவும் நடப்பதில்லை. உங்கள் வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகளையும் நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். புரிதல் இல்லாத மனிதனின் வாழ்வுதான் எப்போதும் பிரச்சனைகள் நிறைந்ததாகவே இருக்கும். வாழ்க்கையில் நடக்கும் அனைத்தையும் அனுபவ பாடமாக எடுத்துக்கொள். அனுபவம் பெறாமல் எந்த மனிதனும் வாழ்க்கையில் முன்னேறியதில்லை. ஆசைகள் பெருகுவதை கொஞ்சம் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆசைகள் இல்லாதவர்கள் அல்லது ஆசைகளை துறந்தவர்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் அதிக சந்தோஷத்துடன் வாழ்கிறார்கள்.
உங்கள் உழைப்பை மட்டும் உறுதியாக நம்பியிருங்கள். ஏனென்றால் உயர்ந்த இடத்திலும் நமக்கு யாரும் இல்லை. நம்மோடு இருப்பவர்களில் நம்மை உயர்த்தி விடவும் நமக்காக யாரும் இல்லை. உழைப்பை நம்பித்தான் நம்முடைய வாழ்க்கை சக்கரம் சுழன்று கொண்டிருக்கிறது. சோம்பலுக்கு கொஞ்சமும் இடம் கொடுத்து விடாதீர்கள். உழைக்காத ஒவ்வொரு பொழுதும் உங்கள் வாழ்க்கையை பின்னோக்கி நகர்த்திவிடும். நீங்கள் எதிர்கொள்ளும் சவால்களிலிருந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பக்குவங்களை வளர்த்துக் கொள்ளுங்கள். பக்குவம் இல்லாத மனிதனுக்கு உலகில் காண்பதெல்லாம் துன்பமயமாகத்தான் தோன்றும். நேரத்தை வீணடித்து விடாதீர்கள். உங்களின் நிகழ்காலத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களின் எதிர்காலம் நீங்களே எதிர்பார்க்காத உயரத்தில் உங்களை கொண்டு போய் சேர்த்துவிடும். தெரிந்ததிலிருந்து ஒதுங்கி விடாதே, தெரியாததில் தலையிடவும் செய்யாதே. சில இடங்களில் அதுவே உனக்கு மிகப்பெரிய தலைவலியாக மாறிவிடும். உங்களை சுற்றி இருப்பவர்களை நம்புவது தவறில்லை. ஆனால் எல்லாவற்றுக்கும் அவர்களையே நம்பி இருக்காதீர்கள். உங்கள் மீது நம்பிக்கை வையுங்கள். நம் மீது நமக்கு நம்பிக்கை இருக்கும் வரைதான் நம் வாழ்க்கை நம் வசம் இருக்கும். சொன்னபடி செய்யத்தான் இங்கு ஆட்கள் இல்லை. ஆனால் கண்டபடி செய்ய நம்மை சுற்றி ஏராளமான ஆட்கள் உண்டு. யாரையும் எளிதில் நம்பி உங்களுடைய எந்த பொறுப்புகளையும் ஒப்படைத்து விடாதீர்கள். எதை செய்வதாக இருந்தாலும் அதை நீங்களே செய்து பழகிக் கொள்ளுங்கள். உங்களுடைய செயல்களை உங்களை விட சிறப்பாகவும் உங்களை விட சரியாகவும் செய்ய உங்களை தவிர வேறு யாராலும் முடியாது. நம்பிக்கை என்பது எந்த சூழலையும் தன்னம்பிக்கையுடன் கையாளும் சக்தியை நமக்கு தரும். நம்பிக்கை என்பது புயலை நிறுத்துவதற்கு இறைவனை நம்புவது அல்ல. புயலே வந்தாலும் நாம் அதை கடந்து செல்லும் போது நம்மை பலம் நிறைந்தவராக ஆக்குவதற்கு இறைவனை நம்புவதுதான் உண்மையான நம்பிக்கை. இறைவனை நம்பினால் வாழ்க்கையில் கடினமானதாக எதுவும் இருக்காது. உங்கள் தன்னம்பிக்கையை நம்பினால் எந்த தடைகளையும் தாண்டி செல்ல முடியாது என்ற எண்ணமே இருக்காது. தேடல்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. அதற்காக தேடி தேடியே உங்கள் வாழ்க்கையை தொலைத்து விடாதீர்கள். உங்களிடம் இருப்பதை அனுபவித்து மகிழ்வதற்கு மறந்துவிட்டால் எதையெதையோ தேடி தேடியே முடிந்துவிடும் இந்த வாழ்க்கை.